Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு கனமழை எதிரொலி காரணமாக நம்ம ஏற்கனவே கொடுத்த அப்டேட்டின் படி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை நம்மளுடைய அண்டை மாநிலமான புதுச்சேரி சொல்லிட்டாங்க. இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டோடைய முதல்வருமே வந்து பார்த்தீங்கன்னா நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை கொடுக்கலான்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருடன் ஆலோசனை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று நேரத்தில் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகும்னு சொல்லியிருந்தோம். இப்போ உடனே அறிவிப்பு வந்துருச்சு. விடுமுறை கனமழை காரணமாக புதுச்சேரி யூனியன் டெரிட்டரி மற்றும் காரைக்காலில் நாளை அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று அதிகாரப்பூர்வமாக புதுச்சேரியோட கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுச்சேரி காரைக்கால் மட்டும் கிடையாது, லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 38 மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு நாளை அக்டோபர் 22ஆம் தேதி விடுமுறை. இப்போ புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் தீபாவளி விடுமுறை நீட்டிக்கப்படுகிறது என்று புதுச்சேரியுடைய கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு இங்கு எல்லாம் விடுமுறை. கனமழை காரணமாக புதுச்சேரி காரைக்காலில் நாளை அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. மேலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக சென்னை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களுடைய கலெக்டர்கள் கல்வி அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றார்கள். விரைவில் மாவட்ட வாரியாக விடுமுறை குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக விடுமுறை தொடர்பான அப்டேட் வரும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதுச்சேரி கவர்மெண்ட் வந்து விடுமுறை கொடுத்துட்டாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எந்தெந்த மாவட்டத்தில் ரெட் அலர்ட்டு, ஆரஞ்சு அலர்ட்டு, அதி கனமழை, மிக கனமழை வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்களோ அந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மழையுடைய தீவிரத்தை கண்காணித்து விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்னும் சில மணி நேரத்தில் வெளியிட போகிறார்கள். ஸோ முழுக்க முழுக்க விடுமுறை ரிலேட்டடாக அந்த அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்களுக்கு தான் அந்த பவர் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறைன்னு சொல்லி அப்டேட் வந்துடும். அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ இம்பார்ட்டன்ட் இருந்தால் இம்மிடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar subscribe பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.